ஃப்ரெண்ட்ஸ், இந்து சமய அறநிலைத்துறையில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இளநிலை உதவியாளர் உட்பட வந்து உங்களுக்கு ஒரு 11 டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 10th நீங்கள் பாஸ் பண்ணாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள் தான். எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 18,500லேருந்து 58,600 வரைக்கும் சேலரி வந்து இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரி ஆகும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 25 நவம்பருக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான Notification, அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் Notification. ஸோ உங்களுக்கு ஸ்ரீரங்கம் இருக்குது பதிலாக அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோயிலில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேருந்து வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ ஆஃப்லைன் மோட் அப்ளிகேஷன் தான் உங்களுக்கு 25 நவம்பருக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் இளநிலை உதவியாளர் கேட்டகரி, கூர்க்கா கேட்டகரி, திருவலகு, கால்நடை பராமரிப்பாளர் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ஒரு 11 டைப்பில் வந்து போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. இளநிலை உதவியாளர் கேட்டகரிக்கு வந்து சேலரி வந்து 18,500லேருந்து 58,600 வரைக்கும் சேலரி வந்து இருக்கும். 10 வேகன்சி கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதினா 10ஆம் வகுப்பு வந்து நீங்கள் வந்து தேர்ச்சி பெற்றிருந்தால் இதுக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி கூர்க்கா கேட்டகரிக்கும் வந்து பார்த்தோன்னா 15,900லேருந்து 50,400 வரைக்கும் சேலரி வந்து வரும். இதுக்கெல்லாம் நீங்கள் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும். திருவலகு கேட்டகரிக்கும் சேம் அதே தான். அதே மாதிரி கால்நடை பராமரிப்பாளருக்கும் தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும். பெரிய சன்னதி உடல் இந்த கேட்டகரிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் தமிழ் மற்றும் எழுத படிக்க உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஸோ அந்த சமய நிறுவனங்கள் அல்லது அரசு நிறுவனங்கள் அல்லது ஏனைய ஏதோ ஒரு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களால் நடத்தப்படும் இசை பள்ளிகளிலிருந்து நீங்கள் தொடர்புடைய துறையில் சான்றிதழ் பெற்றிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி பெரிய சன்னதியில் வந்து பாருங்கள் வீரவண்டி இந்த மாதிரி கேட்டகரிக்கும் தமிழ் நல்லா படிக்க எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அதோட இந்து சமய அந்த நிறுவன இதோட உங்களுக்கான சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் வந்து வச்சுருக்கணும். அது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து பாருங்கள் பெரிய சன்னதி இன்னொரு கேட்டகரி, ஸோ தாயார் சன்னதின்னு கொடுத்துருக்காங்க. உதவி யானைப்பாகன் கேட்டகரிக்குமே வந்து உங்களுக்கான வேகன்சி வந்திருக்கு. அதுக்கப்புறம் சலவையாளர் கேட்டகரிக்குமே வந்து பாருங்கள் வேகன்சி கொடுத்துருக்காங்க. 11,600லேருந்து 36,800 வரைக்கும் சேலரி வந்து வரும். அதுக்கப்புறம் கூட்டுபவர் கேட்டகரிக்கு வந்து பார்த்தோன்னா தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் போதும். 10,000லேருந்து 31,500 வரைக்கும் சேலரி வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து உங்களுக்கு கீழே கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்கிற மாதிரி உங்களோட ஃபோட்டோ பேஸ்ட் பண்ணி எந்த பணிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த பணியோட பெயர்லேருந்து ஸோ உங்களோட பெயர், தகப்பனார் பெயர், தாயார் பெயர் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிவிட்டு ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க, அதாவது அட்டஸ்டட் வந்து நீங்கள் வாங்கியிருக்கணும். உங்களோட ஜெராக்ஸ் காப்பியில் எல்லாத்துலேயும் அட்டஸ்டட் வாங்கியிருக்கணும். அதாவது அரசுதல் பதிவு பெற்ற அலுவலர்கிட்ட நீங்கள் வந்து சான்றிதழ் வாங்கியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்மோட உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்துலேயும் நீங்கள் அட்டஸ்டட் வாங்கி அதை வந்து அப்ளிகேஷனோட நீங்கள் இணைச்சி தான் நீங்கள் வந்து அனுப்ப போகிறீங்க. ஸோ போஸ்ட் மூலியமாகவும் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். 25 நவம்பர் தான் வந்து லாஸ்ட் டேட்டு. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா அட்ரஸ், இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து நேர்லேயோ இல்லைனா அஞ்சல் மூலமாக நீங்கள் வந்து அனுப்பலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. முக்கியமாக வந்து பார்த்தோன்னா ஒரு எம்டி கவரில் வந்து 25 ரூபாய்க்கான ஸ்டாம்ப் ஒட்டி ஸோ உங்களோட அட்ரஸையும் அதில் எழுதி அந்த கவரை இணைச்சி நீங்கள் வந்து அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அது மூலியமாக தான் நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வீட்டுக்கு வந்து கால் லெட்டர் வந்து அனுப்புவாங்க. அதனால் அதையுமே நீங்கள் வச்சு அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வேலைக்கு வந்து வயது வரும்போது 18லேருந்து 45 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம்.
ஸோ தமிழ் வந்து நல்லா உங்களுக்கு எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். இந்து மதத்தை சேர்ந்தவராக நீங்கள் இருக்கணும். இறை நம்பிக்கை உடையவராக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு பணியிடத்திற்கும் தனித்தனியாக விண்ணப்பிக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்க விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் அப்ளிகேஷன் வந்து நீங்கள் தனித்தனியாக தான் நீங்கள் போடணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் கரெக்டாக நீங்கள் வந்து செக் பண்ணிவிட்டு அப்ளிகேஷன் ஃபார்மோட உங்களோட சர்டிஃபிகேட்ஸ்லாம் இணைச்சு நீங்கள் வந்து அட்ரஸ் இந்த அட்ரஸ்க்கு வந்து பாருங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ திருச்சி அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து சென்ட் பண்ண போகிறீங்க. ஸோ 38 மாவட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். செக் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.